அனைவருக்கும் தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடம் இருந்து வலம். ஒன்று. இந்த எலும்புகள் இதயத்தை பாதுகாக்கின்றன. விலா எலும்புகள். விலா எலும்புகள். இரண்டு. மேலிருந்து கீழ். மடிக்கணினி ஆங்கிலத்தில் லேப்டாப். ஏழு. இடமிருந்து வலம். டேஷ் வெற்றி தரும். விடாமுயற்சி வெற்றி தரும். விடா முயற்சி வெற்றி தரும். மூன்று. மேலிருந்து கீழ். ஏழை. ஏழை அப்படின்னா வறியவன். வறியவன். மூன்று. இடமிருந்து வலம். தென்னிந்தியாவின் கிழக்கு புறம் உள்ளது டேஷ் விரிகுடா. வங்காள விரிகுடா. வங்காள விரிகுடா. நான்கு. மேலிருந்து கீழ். பட்டு என்றதும் நினைவுக்கு வரும் நகரம் காஞ்சி. காஞ்சிப்பட்டு. ஐந்து. மேலிருந்து கீழ். தமிழுக்கு முதன் முதலில் இலக்கணம் எழுதியவர் அகத்தியர். அகத்தியர். ஆறு. இடமிருந்து வலம். இந்த உணவு முறையை பின்பற்றுபவர்கள் தேன், பால் பொருட்களை கூட உண்ணமாட்டார். வீகன் உணவு முறை. வீகன். எட்டு. இடமிருந்து வலம். அமைச்சர். அமைச்சர் அப்படின்னா மந்திரி. எட்டு. மேலிருந்து கீழ். இதை வாங்கி அதில் வீடு கட்டுபவர்கள் உண்டு. எதை வாங்கி? மனை வாங்கி. அப்போ ஒன்பது. இடமிருந்து வலம். கோவில்களில் பக்தர்கள் சார்பாக இறைவனுக்கு செய்யப்படுவது நைல முடியுது அர்ச்சனை. அப்போ இது வறியவன் இல்லை, வறியவர். அர்ச்சனை. ஓகேவா? ஒன்பது. மேலிருந்து கீழ். இந்த கண்டத்தில் நிரந்தர குடிமக்கள் என்று யாரும் இல்லை. எந்த கண்டத்தில்? அண்டார்டிகா. அண்டார்டிகா. பதினான்கு. இடமிருந்து வலம். உண்டான் என்பதில் மாஃபியா கூட்டத் தலைவன். டால் ஆரம்பிக்குது, டான். பதினாறு. இடமிருந்து வலம். சிவபூஜையில் டேஷ் நுழைந்தது போல். சிவபூஜையில் கரடி நுழைந்தது போல். பதினொன்று. இடமிருந்து வலம். அவள் எதிர்ப்பதம் அவன். பதினொன்று. மேலிருந்து கீழ். ஆச்சரியம். ஆச்சரியம் அட. பத்து. மேலிருந்து கீழ். நிகழ்ச்சி. நிகழ்ச்சினா சால ஆரம்பிக்குது, சம்பவம். சம்பவம்.
பதினைந்து. இடமிருந்து வலம். சாம்பார் செய்ய தேவைப்படுவது டேஷ் பருப்பு. துவரம் பருப்பு. பன்னிரெண்டு. மேலிருந்து கீழ். டேஷ் பருப்பு உண்பது மூளை வளர்ச்சிக்கு நல்லது. பாதாம் பருப்பு. பாதாம். பன்னிரெண்டு. இடமிருந்து வலம். ஈரான் பகுதியில் இருந்து இந்தியாவில் குடியேறிய இந்த இனத்தை சேர்ந்தவர்தான் ஜாம்ஷட்ஜி டாடா. பார்சி. பதிமூன்று. மேலிருந்து கீழ். ஒரு வகை குரங்கு இனம். சிம்பன்சி. சிம்பன்சி. பதினேழு. இடமிருந்து வலம். வித்தகன் இறுதியில் ஆங்கில துப்பாக்கி. கன். பதினேழு. மேலிருந்து கீழ். காட்டு மிராண்டிகளாக மனித இனம் இருந்த காலத்தை டேஷ் காலம் என்பர். கற்காலம் என்பர். பத்தொன்பது. இடமிருந்து வலம். தினமும் உடற் டேஷ் செய்வது உடலுக்கு பல விதங்களில் நன்மை பயக்கும். உடற்பயிற்சி. பதினெட்டு. இடமிருந்து வலம். டேஷ் வெளியிடை கண்ணம்மா நிந்தன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். காற்று வெளியிடை கண்ணம்மா. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் அமைச்சர் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் பதினேழு எழுதிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.